அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஆகஸ்ட் 4 பிறந்தநாள் காணும் அன்பு தம்பி வழக்கறிஞர் ஜே பர்வேஸ், புதுக்கோட்டை மாமன்ற உறுப்பினர், புதுக்கோட்டை மாவட்ட தலைவர், சிவகங்கை மாவட்ட பொறுப்பாளர், பல்லாண்டு வாழ வாழ்த்துகிறோம் சொல்லி போட்டிருக்கிறாங்க. தமிழக வெற்றி கழகம் சிவகங்கை மாவட்டம் போட்டிருக்காங்க. இங்கிட்டு டாக்டர் TK பிரபுல் போட்டிருக்காங்க. இதுல என்ன ஒரு பிழைகள் இருக்கின்றன அப்படின்னா, பிறந்த நாள் காணும் போட்டிருக்காங்கல்ல, இந்த பிறந்த நாள் காணும் அப்படிங்கிறது எத்தனை சுழி நூ போட்டிருக்காங்க பாருங்க. 3 சுழி, அதாவது தன்னகர நூ வரணும். இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ரன்னகர நூ போட்டிருக்காங்க. காணும் என்றால் காணுதல், பார்த்தல் அப்படிங்கிற பொருளை குறிக்கும். அதாவது பிறந்த நாளை காணக்கூடிய அப்படின்னா கண்ணாலே காணக்கூடிய ஒரு விழா. அப்ப பிறந்த நாள் காணும் அப்படின்னா அந்த பிறந்த நாள் விழாவை காணக்கூடிய, கண்டுகொள்ளக்கூடிய அப்படிங்கிற பொருள் வரணும். அவங்க என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா பிறந்த நாள் காணும்னு 2 சுழி நூ போட்டிருக்காங்க. அதாவது ரன்னகர நூ போட்டிருக்காங்க. ரன்னகர நூ போடக்கூடாது, தன்னகர நூலே போடணும். ஏன் அப்படின்னா தன்னகர நூ போட்டாதே காணுதல் அப்படிங்கிற பொருளை குறிக்கும். ஆனா இவங்க ரன்னகர நூ போட்டிருக்காங்க. அதாவது 2 சுழி நூ போட்டு கான் போட்டா என்ன பொருள் அப்படின்னா காடு அப்படிங்கிற பொருளை குறிக்கும். அப்ப கான் என்றால் காடுங்கிற பொருளை குறிக்கும். அப்ப தன்னகர இன்னு போட்டாதே காணுதல்ங்கிற பொருளை குறிக்கும். அப்ப பிறந்த நாள் விழா காணுங்கிறதுல தன்னகர நூ போட்டாது மிக சிறப்பாக இருக்கும். அடுத்து அன்பு தம்பின்னு போட்டிருக்காங்கல்ல, அன்பு தம்பி எத்து வரும். ஏன் அப்படின்னா அன்பு என்று சொல்லக்கூடிய நிலைமொழியோடு தம்பி என்று சொல்லக்கூடிய வருமொழி சேருகின்ற பொழுது ஒரு ஒற்றல் தும்புகும். இது இயல்பினும் விதியினும் நின்ற உயர்வும் காசாத்தப்ப மிகும் என்ற விதிப்படி அன்பு கூட்டல் தம்பி அன்பு தம்பி இட்டு வரும். சரிங்களா? இனி வரும் காலகட்டங்களில் அன்பு கூட்டல் தம்பி அன்பு தம்பி எனவும் பிறந்தநாள் காணும் என்பதற்கு 3 சுழி நூ, அதாவது தன்னகர நூ போட்டு எழுதுமாறும் அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.